அண்ணாச்சி, தனுசு வீட்டின் ரகசியம்.
எதையுமே ஒரு விஷயத்தை குறி வச்சு செயல்படக்கூடியது தனுசு. ரெண்டாவது விஸ்வாசம்ங்கிறது தனுசு. பெயர் புகழை தரக்கூடியதும் தனுசு.
தனுசுல சூரியன் இருந்தா எப்படி அண்ணாச்சி?
இப்ப தனுசு வீட்டில் ஒரு ஆளுக்கு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தனுசுல சூரியன் வெரி பெஸ்ட். இவங்க நிச்சயமாக
தனுசுல சந்திரன் இருந்தா அண்ணாச்சி?
தனுசுல சந்திரன் இருந்தான்னாச்சு பயண அதிர்ஷ்டம், இடமாற்ற அதிர்ஷ்டம், வெளியூர் அதிர்ஷ்டம்.
தனுசில் செவ்வாய் இருந்தா அண்ணாச்சி?
செவ்வாய்னா பூமி மனைக்கு காரகன், அவன் போய் தனுசுல இருக்கான். வெளியூர்ல வாங்குற இடம் இவனுக்கு உயர்வு. ஜாதகருக்கு வந்து அந்தஸ்தா வாழ வைக்கும் தனுசு செவ்வாய்.
தனுசில் புதன் இருந்தார்.
இவங்களுக்கு நல்ல பதவி உண்டு, நல்ல நட்புகள் உண்டு. கடன் வாங்கக்கூடாது தனுசு. கடன் வாங்கியாச்சுன்னா
தனுசு வீட்டில் குரு இருந்தார்.
மற்றவர்கள் இவர்களை வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை தரம் உயரும்.
தனுசில் சனி இருந்தார்.
சனி பகவான் தனுசுல இருக்கா,
தொடர்ச்சியா தனுசில் கேது இருந்தார்.
தனுசுல கேது இருக்கும்போது
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணாச்சி, தனுசு வீட்டின் ரகசியம் சொல்லுங்க அண்ணாச்சி.
தனுசு வீடு நல்லா கவனிச்சுக்கோங்க. பன்னெண்டு வீடுகளில் ஒன்று ஒன்று பேசும்போது ஒன்று ஒன்று ஒசந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஒன்றுக்கும் ஒன்று ஒவ்வொன்றுக்குமே ஒன்று சிறப்பாக தான் இருக்கும், எதுவும் குறையா இருக்காது.
இல்லை, அதான் கீழே கேட்குறாங்க, எல்லாத்துக்குமே நிறைய மட்டும் சொல்கிறீங்களா, குறையே சொல்ல மாட்டீங்களே அப்படிம்பாங்க. நீங்களும் சொல்லிட்டீங்களே முதலேவோ. அதே மாதிரி தான் மாந்தியை பற்றி பேசலங்க கேட்பாங்க. நம்ம முதலே சொல்லிட்டோம், மாந்தி நம்ம கணக்கில் எடுத்துக்காதனால நம்ம பேச மாட்டோம்னு சொல்லிட்டோம். அது ரெண்டையும் கேட்டுக்கிட்டே இருப்பா கீழே.
எதுக்குன்னா நமக்கு வந்து குறைங்குது. இப்போ எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனை உண்டு.
ம்
தொழில் பண்ணுறவங்களும் சரி, வேலையாளாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இருந்தாலும் சரி, ஒன்று உடல் ரீதியான தொந்தரவு, ஒன்று பண ரீதியானது, மன வாழ்க்கை, குழந்தை, இந்த நாலு விஷயங்களில் ஏதாவது ஒன்று எல்லாருக்குமே இருக்கும்.
ம்
அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே பேசுறது இல்லை.
எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும், அம்பானியே இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும்.
ம்
ஆனால் நாம் இப்போ அதில் வந்து விடுவிப்போமா, ஜெயிச்சிருமா?
ம் ஜெயிச்சிருவோமா? ம்
எல்லாருக்கும் எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், கல்யாணம் முடித்தா குழந்தை, என் குழந்தை நல்லா படிக்கணும், எனக்கு பொருளாதாரத்தில் நல்லா இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், எதிரி இல்லாமல் இருக்கணும், வழக்கை ஜெயிக்கணும், இப்படி தான் கேட்குறாங்க.
ம் ம் நிச்சயமா அண்ணாச்சி,
அதுக்கு இடம் இருக்கான்னு சொல்கிறது தான் நம்ம, அதுதான் நம்ம பார்க்கணுமோ தவிர பிரச்சனையவே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமாம்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு என்ன நல்லது அப்படின்னா ஒவ்வொரு வீட்டு பலனை பார்க்கும்போதும் ஒன்று ஒன்று வசதியாக தான் இருக்கும், எதுவுமே வந்து குறைவாக இருக்காது.
ம்
அப்போ இங்கே தனுசுனா என்ன?
காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம்.
இது வந்து பாகிஸ்தானம் ஒன்பதாம் இடமா வச்சுருக்காங்க தனுசு.
ம் பாக்கியஸ்தானம்.
நல்லா பாருங்க, எதையுமே ஒரு விஷயத்தை குறி வச்சு செயல்படக்கூடியது தனுசு.
ம்
என்ன, அதுக்கு தான் இந்த வில்லு அம்புன்னு கொடுத்துருப்பாங்க. அது குறி வச்சு டப்புன்னு அடிப்பாங்க, ஒரு விஷயத்தை நோக்கி செல்றோம். ரெண்டாவது வந்து நீங்கள் வேதம், சாஸ்திரம், சமுதாய பழக்க வழக்கங்கள்ல எப்படி போறீங்க? எல்லாரோடையும் அணைச்சி போறீங்களா? எம்மதமும் சம்மதம் அப்படின்னு போறீங்களா? இல்லை நீங்கள் சார்ந்த மதத்தில் ஒரு ஆச்சாரமாக இருக்கீங்களா அப்படின்னா இந்த தனுசு பார்க்கணும். நல்லா பாருங்க. மத்திய அரசு தொடர்புடைய எந்த ஒரு இதுக்கும் தனுசு பார்க்கணும். மேசத்துலேருந்து தள்ளி போய்கிட்டே இருக்கா, கொஞ்சம் லாங்காக போய் செய்யக்கூடிய அனைத்துக்குமே தனுசு பார்க்கணும்.
ஆமாம். ம்
எப்படி?
தனுசை பார்க்கணும்.
ஆமாம், உபதேசம் பண்ணுறது, உபதேசம் பண்ணி செய்யக்கூடிய அனைத்து எங்கே வரும்? தனுசு தான் வரும்.
ம். அவங்க அட்வைஸ் பண்ணால் கரெக்டாக அட்வைஸ் பண்ணுறாங்க அண்ணாச்சி.
கரெக்டாக இருக்கும். இந்த தனுசு வீடு என்ன செய்யும்னா கரெக்டாக அட்வைஸாக இருக்கும். இப்படி போங்க, இதை செய்யுங்க. மற்றவங்களுக்கு பெரிய பேராசிரியர், நிறைய பேருக்கு நான் சொல்லித்தர்றேன்னா இங்கே தனுசு கிரகம் இருக்கான்னு பார்க்கணும், தனுசு வீட்டை பார்க்கணும்.
ம். இன்ட்யூஷன் பவர் நல்லா இருக்கு அண்ணாச்சி தனுசுக்கு.
சில விஷயங்களை கரெக்டாக கெஸ் பண்ணுவாங்க தனுசு.
ம்.
ரெண்டாவது விஸ்வாசம்ங்கிறது தனுசு. நான் வந்து ஒரு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னா தனுசு. மற்றவங்களையும் ஒரு ஒழுங்குபடுத்தணும், மற்றவங்களையும் ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வரணும்னாலும் தனுசு.
ம். ம்.
அதனால தான் உபதேச தொழில்கள் எல்லாம் பேராசிரியர், அது இங்கே தனுசு. நல்லா பார்த்துக்கணும், அது தனுசு. தன்னிறைவடைஞ்ச வீடு, எனக்கு கடன் இல்லை, எனக்கு கடன் இல்லை, எனக்கு கடன் சும்மா கிடையாது, நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா அங்கே தனுசு.
கடன் இல்லை. ம்.
தன்னிறைவடைந்த நிறுவனம்லாம் போட்டுப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து என்னது?
ம். ம். தனுசு.
தனுசு.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தனுசு வீடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவரையும் சொல்லும், நீதித்துறையில் இருக்கவங்களையும் சொல்லும்.
ம். ம்.
பொதுவாக இதுக்கு பெரிய பதவிகள், என்னது பெரிய பதவி?
ம். பெரிய பதவி.
நீதித்துறையில் நான் ஜட்ஜாக இருக்கேன், லாயர்னா நான் பெரிய லாயராக இருக்கேன், பேராசிரியராக இருக்கேன், ஜோதிடத்துக்கு வந்தால் பெரிய ஜோதிடர். இதுவும் உங்களுக்கு புகழையும் அந்தஸ்தையும் தரக்கூடியது.
ம்.
பெயர் புகழை தரக்கூடியதும் தனுசு.
ம்.
எப்படி?
பேர் புகழை தர்றது.
ஆமாம், உங்கள் பேரில் வந்து ஒரு சேஞ்சஸ் ஆகுதுன்னா இங்கே தனுசையும் பார்க்கணும். முதல்ல சிம்மத்தை பார்க்க சொன்னேன், இங்கே தனுசையும் பார்க்கணும். இந்த ரெண்டு வீடுமே சொல்லும். என் பேர் வந்து கொஞ்சம் இடையில மாறி இருக்கு, என் பேரில் ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னாலும் இங்கே தனுசு நீங்கள் பார்க்கலாம்.
ஆ, நியூமராலஜியில் பேர் மாறுறது இதெல்லாம் ஆ.
பேர் மாறுறது, ஒரு பேரை அடிஷ்னலாக சேர்றது, பேரை சுருக்கிறது அல்லது நீட்டிக்கிறது, எக்ஸ்ட்ரா ஆட் ஆட் பண்ணுறதெல்லாம் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசுல கிரகம் இருந்தால் சொல்லலாம்.
இந்த ஊர் இந்த பேருக்கு முன்னாடி ஊரை போடுறது இதெல்லாம் தனுசு.
ஆ, பேருக்கு முன்னாடி ஊரை போட்டுக்கிறது ஏதோ ஒன்று சேரும்.
ம்.
அப்போ இங்கே தனுசு வீடை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும்.
ம்.
இங்கே நல்லா பாருங்க, இங்கேயும் வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம், கௌரவம் புகழ் பெயர் புகழ்னு சொல்லிட்டோம். இது பெரிய அளவில் கொடுக்கக்கூடியது.
ம்.
எப்படி?
பெரிய அளவில்.
ஆமாம், உங்களுக்கு உண்மையிலேயே குருவுடைய ஆசீர்வாதம் இருக்கா தனுசை பார்க்கணும்.
ம்.
எந்த ஒரு துறைக்கும் ஒரு கற்றுக்கிட்டதுன்னு இருக்கும், ஒரு குரு இருக்கும், ஒரு மூலம்னு இருக்கும். அதனால தான் மூலத்தை கொண்டு எங்கே வச்சான்?
தனுசுல.
தனுசுல வச்சான். எதுக்கும் ஒரு மூலம் இருக்கும்.
அருமை. ஆ.
அந்த மூலம் உதவி இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது.
ம்.
புகழ் நமக்கு வரக்கூடிய அந்தஸ்து, பெயர் புகழ் இயற்கையாக வரணுமா, தேடி போய் அடையணுமா?
இயற்கையாக வரணும்.
இயற்கையாக வரணும். தேடி போய் எத்தனை நாளைக்கு நீங்கள் மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? முடியவே செய்யாது.
அது நிலைக்கணும்ல. அதான் சொன்னேன், எதுக்கும் ஒரு மூலம் வேண்டும். யோ எதுனால அதுக்கு ஒரு மூலம் இருக்குமியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூலம் பாருங்க தனுசு.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த விசுவாசமானது, இறையருள் மிக்க ஒரு வீடு உங்களுக்கு தனுசு.
தனுசு ம். எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ நம்ம உறவுகளுக்கு வருவோம், எனக்கும் வருதுன்னு வச்சுக்கலாம் சந்தேகம். எனக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாரா அப்படின்னா தனுசு பார்க்கணுமா?
கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
ஆமாம், தனுசு கெட்டா குருசாபம் பெற்றவன்.
ம்.
தனுசு கெடக்கூடாது. தனுசு கெட்டா ஆமாம், சிம்மம் கெட்டாச்சுன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சம் இல்லை, தெய்வ அனுகூலம் இல்லை அப்படிம்பாங்க.
குரு சாபம் பெற்றவர். ம். ம். குலதெய்வம் அருள் கூட இல்லைன்னு தான் சொல்லுவார். ம்.
இல்லைம்பாங்க, குலதெய்வம் கோயில் போகலாம்பாங்க.
ம்.
இங்கே குருவோடைய இது வந்து தனுசு சொல்லும்.
ம்.
ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. இது வரைக்கும் பழைய புராணங்களில் பழைய இதில் பார்த்துருக்கோம்ல, என்ன இருந்தாலும் சரி. இப்போ எனக்கு பரீட்சை எழுத போகணும்னு என்கிட்ட சொன்னால் நான் வாத்தியார்கிட்ட படித்த வாத்தியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி போய் ப்ளஸ்ஸிங் வாங்கிட்டு போவேன்.
ம்.
அது இல்லாமலாம் வரைய முடியாது. அப்போ உங்கள் பெயர் புகழுக்கு கலங்க வருமா? நான் வந்து புகழாக இருந்து டீ ப்ரொமோட் ஆவனா அப்படின்னா நீங்கள் தனுசை பார்க்கணும்.
ம்.
நல்லா பார்த்துக்கணும், நல்ல பேர் வந்துடும் அப்படின்னு டவுன் ஆயிடுவாங்க. ஏன் டீ ப்ரொமோட் ஆகிறேன்? அது தனுசை பார்க்கணும். உயர் பதவி உயர் அந்தஸ்துக்கெல்லாம் தனுசு தான்.
ம். இன்னைக்கு காலைல ஒருத்தர் ஃபோன் பண்ணி, நம்ம இன்டர்வியூ ஆரம்பிக்க முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி அதான் சொன்னார். நல்லா இருந்தீங்க, சேர்மனாலாம் இருந்திருக்கேன், இப்போ எந்த ஆசையும் இல்லை, வீட்டில் உட்காந்துருக்கேன், பணம்லாம் டப்புன்னு காலியாயிட்டு இருக்கிற வீட்டை விற்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னாரு.
அந்த அந்தஸ்தை இறக்குறது அது ரொம்ப கவனமாக இருக்கும். அதே தனுசு தான் சமுதாயத்தில் தலைமை தாங்கிறது, சமுதாய பொறுப்பு எடுக்கிறது, சமுதாய பற்று, அந்த சமுதாய பற்றோடு இருக்கிறதுக்கு அந்த தனுசு தான்.
ம்.
எப்படி சமுதாய பற்றோடு இருக்கிறதுக்கும் தனுசு தான்.
தனுசு தான்.
கோவில் திருப்பணிகள் செய்யணுமா தனுசு. வேத மந்திரங்கள் சாஸ்திரங்களா தனுசு. சட்டம் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணுமா தனுசு. யூனிவர்சிட்டி போகணும், பேராசிரியரா தனுசு. எப்படி பார்த்தீங்களா?
ம்.
தான் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுமா தனுசு.
ம். ம்.
இது ஒரு அருமையான ஒரு ரொம்ப அருமையான இடம்.
ம். ம்.
அதனால அதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வீடுன்னா என்ன வீடுன்னா அதிர்ஷ்ட வீடு.
ம். அதிர்ஷ்ட வீடு.
அந்த வீட்டுக்கு வேற அதிர்ஷ்ட வீடு.
ம். அதிர்ஷ்ட வீடு. ம். தனுசுல சூரியன் இருந்து அப்படி என்னாச்சு?
இப்போ தனுசு வீட்டில் ஒரு ஆளுக்கு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா பாருங்க, இவங்க நிச்சயமாக ஒரு ஃபெமிலியராக எந்த துறையில் இருந்தாலும் அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
என்ன கொண்டு வந்துடும்?
வெளிச்சத்துக்கு.
இவங்க குழந்தைகளும் உயர்ந்த நிலையில தான் இருக்கும்.
ம்.
குழந்தை பிறந்த உடனே இவங்க பெரிய ஆளாயிருவாங்க.
ம்.
தந்தைங்கிற அந்தஸ்து வந்த உடனே பெரிய ஆளாயிருவாங்க.
ம்.
ஆன்மீக குருமாரா இருக்கவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ம்.
சினிஃபீல்டில் இருக்கும் அந்த எந்த துறையில் இருக்காங்களோ அது நல்லா இருக்கும்.
ம்.
எங்கள் குலத்தொழில் செய்யலாமா, கோயில் திருப்பணி செய்யலாமா, மந்திரம் பூஜை சூப்பர்.
ம்.
ம்.
அரசாங்க அரசியல் ஓகே.
ம்.
தனுசுல சூரியன் வெரி பெஸ்ட்.
அருமை அண்ணாச்சி. தனுசுல சந் ம்.
எங்கள் அப்பா செஞ்சதே நான் செய்யணும், செய்.
நிச்சயமா அண்ணாச்சி. தனுசுல சந்திரன் தானாச்சி?
தனுசுல சந்திரன் இருந்தான்னாச்சு இவங்களுக்கு வெளியூர் வருமானம், மீடியா ஈடுபாடு, வெளியூர் வருமானம் நல்லது. நல்லா பார்த்துக்கோங்க. தாயார் உபதேசம், தாயாருடைய ஆசீர்வாதம் உங்களை மேன்மைப்படுத்தும்.
ம்.
ஒரு முறை டீ ப்ரொமோட் ஆயிரும். என்றைக்குமே சந்திரன் வந்து சிம்மத்தில், சந்திரன் தனுசுலன்னா இது புகழ தரக்கூடிய இடத்துல தேய்மான கிரகம். ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆகி மறுபடியும் மேலே வர்றது.
ம். ம். ம்.
பயண அதிர்ஷ்டம், இடமாற்ற அதிர்ஷ்டம், வெளியூர் அதிர்ஷ்டம், இரவு நேரமும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம்.
ம். இரவு நேரத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கிறோம்.
அதிர்ஷ்டம்தான், அதிர்ஷ்டம்தான்.
ம். ம்.
நர்ஸாக இருக்கிறவங்க ஜாதகத்தில் இருக்கும், ஸ்கூல் நடத்துகிறவங்க ஜாதகத்துலலாம் இங்கே சந்திரன் இருக்கும்.
ம்.
எல்லாருக்குமே ஸ்கூல் நடத்திட முடியாது, அவங்களுக்கு இது இருக்கும்.
ம். ம்.
என்ன ஒரு ஆள் எனக்கு இருக்குது, நான் பள்ளிக்கூடம் இல்லையா, அந்த நடத்துகிறவங்களுக்கு இது இருக்கும்.
ம். ம்.
பயணம், ஓ ரன்னிங் எல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நல்ல புத்திசாதுர்த்தியமும் இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. தனுஷில் செவ்வாய் இருந்தா அண்ணாச்சி?
இப்போ தனுசுல வந்து ஒரு ஆளுக்கு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இவங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைச்சி பெரிய ஆள் ஆகிறவங்களுக்கு அது நிறைய பேருக்கு இருக்கும்.
ம். ம்.
இவன் வாங்குகிற பூமி மனைகள்லாம் உயர்ந்த லெவலில் இருக்கும். கோயில் பக்கத்தில் இடம், கோயில்கிட்ட போய் குடியிருக்கிறது இருக்கும். நல்லா பாருங்கள். அரசாங்க கோட்டர்ஸில் குடியிருக்கிறவங்களுக்கு இங்கே செவ்வாய் இருக்கும். எப்படி அரசு குடியிருப்பு இருக்காங்கல்ல, அங்கே இங்கே செவ்வாய் இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
செவ்வாய்னா பூமி மனைக்கு காரகன், அவன் போய் தனுசுல இருக்கான். வெளியூரில் வாங்குற இடம் இவனுக்கு உயர்வு. வெளியூரில் வாங்குற இடம் உயர்வு, நல்ல பதவி இருக்கும்.
உயர்வு.
அரசு பதவியில் இருக்கவங்க உண்டு. ஆராய்ச்சி படிப்புக்கு இது உண்டு.
ம்.
இது செவ்வாய்
ம்.
அது உண்டு. பெண் ஜாதகம்னா வரக்கூடிய கணவர் கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய இடத்துல இருந்து வருவார், கௌரவமாக வருவார் அப்படின்னு சொல்லணும். அது போக வேற கிரகங்கள் சேரும் பொழுது பலனை பார்த்து சொல்லணும்.
ம். ம். இது வந்து நம்ம பொதுவாக சொல்கிறது.
செவ்வாய்க்கு இந்த கலர், ஆமாம், ஒரு ஆளுக்கு எனக்கு செவ்வாய் இருக்கு, எனக்கு இல்லையே பாரு, வேற என்ன கிரகம் பார்க்கணும்.
ம்.
இங்கே தனுசுல செவ்வாய் இருந்தால் தந்தை வழக்கு சந்திச்சோ தந்தை விரயம் செஞ்சிச்சோ மேலே வந்தவரான்னு கேட்டால் ஆமாம்பாங்க.
ம். ம். ம்.
இவருடைய தந்தை ஒரு வழக்கோ விரயமோ சந்திச்சு மேலே வந்தவரா, ஆமாம்பாங்க.
ம்.
எப்படி பார்த்தீங்களா?
நிச்சயமா.
ஆமாம்.
சூப்பர்.
ஆனால் அதே நேரத்தில் ஜாதகர் வெளியூர் போய் முன்னேறுறது, இடம் மாதிரி முன்னேறுறது, அவருக்கு சொத்து பத்துக்கள் உண்டு. ஜாதகருக்கு வந்து அந்தஸ்தா வாழ வைக்கும் தனுசு செவ்வாய்.
அருமை அண்ணாச்சி. அருமை.
தனுசை வந்து கோதண்ட வீடுன்னே சொல்லுவாங்க.
ம்.
இழந்ததை மீட்டக்கூடிய வீடு, இழந்ததை மீட்டக்கூடிய வீடு.
ம். சூப்பர். மீட்டக்கூடிய வீடு. ம். தனுசில் புதன் இருந்தால்?
தனுசுல புதன் இருந்தால் ரெண்டு முறை அதிர்ஷ்டம் உண்டு. அங்கே எங்கே போனாலும் ரெண்டு ரெண்டு தடவை வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை தடவை உண்டு?
ரெண்டு தடவை
ரெண்டு தடவை உண்டு. ரெண்டு பொறுப்பில் இருக்கேன், ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னா அந்த தனுசுல வந்து யார் இருப்பா?
புதன்.
புதன் இருப்பார். நல்லா பார்த்துக்க. நல்ல உத்தியோகம் இருக்கும். எப்படி இருக்கும்?
நல்ல உத்தியோகம்.
நல்ல உத்தியோகம் இருக்கும். கடன் வாங்கக்கூடாது தனுசு புதன். கடன் வாங்கியாச்சுன்னா படக்குன்னு அதை அடவிட்டு தொலையாது.
ம்.
தனுசு புதன் என்ன செய்யக்கூடாது?
கடன் வாங்கக்கூடாது.
கடன் வாங்கக்கூடாது. கமிஷன், இன்ட்ரெஸ்ட் வருமானம், கமிஷன் இவங்களுக்கு உண்டு. அதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு நல்ல பதவி உண்டு, நல்ல நட்புகள் உண்டு.
ஆனால் கடன் மட்டும் வாங்கக்கூடாது.
நிச்சயமா.
மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு ஆகவே செய்யாது. இறக்கப்பட்டு கெட்டு போகிறது தனுசு புதன்.
ஏழை சீட்டும் நடத்தக்கூடாதுன்னு நினச்சிக்கோங்க.
ஏழை சீட்டு நடத்துகிறது இவங்களுக்கு நடத்தலாம், இல்லைன்னு இல்லை, மற்ற கிரகத்தையும் பார்த்துக்கணும்.
ம். ம்.
இந்த செயின் போடுறது, ஹெல்ப் பண்ணுறது இது கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆமாம், தந்தைக்கு ஒரு மருத்துவ செலவு வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் சரியாக இருக்கும்.
ம்.
ஆனால் தனுசு புதன் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். நிச்சயமா, நிச்சயம்.
ஆமாம், ரொம்ப நல்லது.
தனுசு வீட்டில் குரு இருந்தால்.
ம் தனுசுல குரு இருக்குன்னு வைங்க சார், இவர்கள் வழிகாட்டக்கூடியவர்கள்,
ம்.
வெளியூர் தொடர்புடையவர். இவருக்கு பிற்பகுதியில் ஐம்பது வயதுக்கு மேலே நல்ல வாழ்க்கை உண்டு. என்ன உண்டு?
நல்ல வாழ்க்கை உண்டு.
நல்ல வாழ்க்கை நூறு சதவீதம் உண்டு.
ம்.
ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறியவர். தனுசுல குரு இருந்தால் என்ன செய்வார்?
ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறினவர்.
முதல்ல ஒரு இடத்த வாங்கி வித்தியான்னு கேட்டால், ஆமாம், ஒரு பூமி மனை விரயம் செய்தவர். தந்தை செய்ததையும் இவர் செய்யலாம். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, சாஸ்திர சம்பந்தப்பட்டதெல்லாம் இவருக்கு நல்லா இருக்கும்.
ம்.
மற்றவர்கள் இவர்களை வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை தரம் உயரும்.
சூப்பர். ம்.
ஒரு நாளாவது அண்ணாச்சி வணக்கம் அப்படின்னு கும்பிடுற அளவுக்கு உயரும்.
ம். ம்.
ஆனால் இவர்கள் ஆச்சாரமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
குரு என்னைக்கு பலமாயிருச்சோ பொய் சொன்னால் சிக்கலாயிரும். அதுபடியே நம்ம வாழணும்.
வேற எதுவும் தீய பழக்கத்துக்கும் போயிடக்கூடாது.
தீய வழக்கத்துக்கு ஆச்சாரம், ஆச்சாரத்தை கைவிடும் போது மாட்டிக்க நமக்கு நாமே மாட்டிக்கிற மாட்டோம்.
ம். ம்.
குரு மீன மீன குரு, உச்ச குரு, அஞ்சில குரு, தனுசு குரு, இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்தாச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா.
ம்.
வாழ்க்கையில் மற்றவங்க இவர்களை வணங்கக்கூடிய அளவுக்கு தரம் உயரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஜோசியத்துக்கு நல்லாயிருக்கும், சாஸ்திரம் படிக்கிறது நல்லாயிருக்கும், கோயில் திருப்பணி நல்லாயிருக்கும், ஹெல்பிங் மைண்ட் இருக்கும்.
ம்.
புரியுதா?
ம்.
ஆ, இது வந்து அதான் அந்த கிரகத்துக்குன்னு நம்மளும் போயிடணும்.
நிச்சயமா.
தனுசுல இருக்க குரு பிரமாதம்.
சூப்பர் அண்ணாச்சி.
எனக்கு தெரிஞ்சு தனுசுல குரு இருக்கிறவங்க நான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கேன், ஒரு அந்தஸ்தாக தான் இருப்பாங்க.
நிச்சயமா.
குழந்தைகளும் நல்ல உயர்வாக இருக்கும். தனுசு குரு குழந்தைகளும் உயர்வாக தான் இருக்கும், உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருக்கும்.
ம். நல்ல உயர்வா இருக்கும். நிச்சயமா.
இவங்களுக்கு இந்த கோயில் திருப்பணி, பயணம், டிராவல்ஸ் எல்லாம் தனுசு குருவுக்கு அதிகம்.
சூப்பர் அண்ணாச்சி. தனுஷில் சுக்கிரன் இருந்தா இதே ரொம்ப டஃபஸ்ட் காம்பினேஷன் நினைக்கிறேன்.
தனுசுல அப்படிலாம் கிடையாது.
ஆ.
தனுசுல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டப்பெல்லாம் கிடையாது. அது வந்து தனுசு வீடு, குரு வீடு, சுக்கிரன்
ம். குரு வீட்டில் சுக்கிரன் இருக்குல்ல சொன்னேன்.
நல்லா இருக்கும். இங்கே சுக்கிரன் இருந்துச்சுன்னா இவனுக்கு லட்சுமி யோகம்னு பேர்.
ம்.
என்ன யோகம்னு பேர்?
லட்சுமி யோகம்.
ஆமாம், அரசாங்க வருமானம், அரசியல் வருமானங்கள்லாம் உண்டு.
ம்.
இந்த குருவும் சுக்கிரனும் இந்த அரசாங்கத்தை டச் பண்ணி வர்றது, வேலை பார்த்து தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு பில் பாஸ் பண்ணி வந்தாலும் உண்டு.
ம்.
இங்கே செல்வம் வந்து நல்லா இருக்கும். எப்படி இருக்கும்?
செல்வம் நல்லா இருக்கும்.
செல்வத்துக்கு இங்கே குறைய வராது. பெண் பிள்ளைகளால் உயர்வு. மனைவி பேரில் வருமானம், மனைவி பேரில் சொத்து வச்சுக்கணும்.
இல்லை சம்பாதிக்கிற மனைவியே வருவாங்க.
இவங்க அத்தை ஆச் ஆமாம், இல்லைன்னா மனைவியே சம்பாதிப்பாங்க.
ம்.
அத்தை இருந்தாங்கன்னா ஆச்சாரமானவர்கள், அதிர்ஷ்டசாலி, இப்படி தான் சொல்லணும். இவங்க பசுமாடு வளர்க்குறது யோகம்.
ம்.
எது எல்லாரும் வளர்க்க முடியுமா?
பசுமாடு வளர்க்க முடியாது.
சரி, அப்போ என்ன செய்யறது? பசு தரிசனம், கோசாலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னு இருக்கும்.
பசு குணம். ம்.
இந்த மீடியா தொடர்பு போய் ஜெயிக்கிறவங்களுக்கு சுக்கிரன் இருக்கும்.
ம்.
தனுசுல மீடியாவில் இருக்கவங்க பாருங்க, அங்கே ஒரு சுக்கிரன் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்க ஆபரண கடை வச்சவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ம்.
தனுசுல சுக்கிரன் உயர்ந்தது, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. Super super.
ஆ தனுசுல அந்த சுக்கிரனுக்கு இன்னொன்று சொல்கிற பாருங்க, நல்ல வாகனம், இவங்களுக்கு வந்து வாகனம் வீடு இதெல்லாம் அமைஞ்ச பிறகு டாப்புக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
தனுசு சுக்கிரன்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். தனுஷில் சனி இருந்தால்
சனி பகவான் தனுசுல இருக்கா, ஐயோ சனி பகவானேன்னு அப்படிலாம் நினைக்காதீங்க. சனின்னா வேகமாக ஸ்பீடாக
ஸ்பீட் கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும், ஸ்லோன்னு அர்த்தம்.
ம். ம். ஸ்லோ.
ஆமாம், நான் வேகமாக ஸ்பீடான்னு ரெண்டுமே ஒன்று தான், புரியுதா?
ம். அதான் ஸ்பீடு கம்மியாக இருக்கும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா உங்களே குழப்பம்னா தானே வரும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
நீங்கள் ஸ்டெடியாக இருக்கேன்னு பார்க்கணும்ல, அது ஸ்லோ.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அதிர்ஷ்டம் வீட்டில் ஸ்லோ இருந்தால் அதிர்ஷ்டம் லேட்டாக இருக்கும், தாமதமாக இருக்கும், ஆனால் ஸ்டெடியாக இருக்கும்.
ம்.
அந்நிய பாஷை பேசுகிறது, வெளியூரில் போய் இருக்கிறது நல்லாயிருக்கும், தாமதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
இவங்களும் தாய் தந்தை செஞ்சது முன்னோர் செஞ்சதை செய்யலாம். நிறைய பேர் விவசாயம் பண்ணுவாங்க, அரசு பணியில் இருப்பாங்க. நேர்மையாக இருந்துட்டா தனுசு சனி அடிச்சுக்கிறதுக்கு உலகத்தில் தப்பு செய்யக்கூடாது, குறுக்கோழி போயிடக்கூடாது.
ம்.
ஆனால் தனுசு சனி உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தே தீரும். லேட்டாக இருக்கும், ஆனால் உயர்வாக இருக்கும்.
நிச்சயமா. ம்.
மக்களுடைய மத்தியில் பேர் புகழை கொடுத்துரும் தனுசு சனி.
ம். ம். அதுவும் வெகு விரைவில் கொடுத்துருது.
ஆமாம் ஆமாம், தனுசுல சனி இருக்கிறது ஒன்று நீங்கள் மறைஞ்சிரு, எந்த லக்கணமாக ஒன்றாலும் இருக்கட்டும், தனுசு சனி அவங்களுக்கு பிற்பகுதியில் நல்லதை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா உட்காந்து வீடு தனுசு, உட்காந்து வீடு தனுசு.
நிச்சயமா நிச்சயமா. ம். தனுசு. ம்.
கடைசி வரைக்கும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் உதவி மனப்பான்மை இவங்களுக்கு உண்டு.
நிச்சயமா. இரவு நேரத்தில் அதிகமாக முழிக்கிறது தனுசு சனி.
தனுசு இருநூத்தி ஒழிப்பாங்க.
ம். தனுசு சனி ரொம்ப நேரம் நைட்டு முழிக்குது.
ஆமாம், ஒரு காலகட்டம் ஆன்மீகத்தில் சுலோவாக இருப்பாங்க, ஒரு காலகட்டம் ஸ்பீடாகிடுவாங்க.
ம்.
கோயில் திருப்பணி செஞ்சவங்களுக்கெல்லாம் தனுசுல சனி நிறைய இருக்குது. வெளியூர் வருமானம்லாம் இருக்குது. தனிமையாக விரும்புகிறது அது இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் தனுசு.
சூப்பர் நாச்சு. தனுஷில் ராகு இருந்தால்
தனுசுல ராகு இருந்தாலே கோதண்ட ராகும்பாங்க. என்ன ராகும்பாங்க?
கோதண்ட ராகு.
கோதண்ட ராகு அப்படின்னு இந்த தனுசு ராகு. இவங்களும் இடம் மாதிரி புகழடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராகுனாலே ஒரு அது வந்து பாக்கிய தனுசுல இருக்குது. இவர்கள் இழந்ததை மீட்டக்கூடியது. எது?
ஒரு வாட்டி தோத்துட்டோம் இழந்துருச்சுனாலும் திருப்பி வந்துச்சு வந்துருவாங்க.
திருப்பி மீட்டிடுவாங்க, இழந்ததை மீட்டக்கூடியது.
ம். மீட்டக்கூடியவர். ம்.
இவங்களும் பாருங்க, யாராவது மேரேஜுக்கு அப்புறம் தொழில் பண்ணுறது, கூட்டு தொழில் செய்கிறதுங்கிற எண்ணங்கள்லாம் இங்கே வரும்.
ம்.
மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று செய்வோமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இங்கே என்ன செய்யும், வரும்.
வரும். ம்.
ஆனால் இது பொதுவாக கோதண்ட ராகு நல்லது.
நிச்சயம் நிச்சயம். தொடர்ச்சியாக தனுசில் கேது இருந்தால்
தனுசுல கேது இருக்கும்போது கோயில் திருப்பணி செய்பவர், கோயில் செய்பவர்.
திருப்பணி செய்தவர்கள்.
ரொம்ப ஒரு வழக்கு சந்தித்தேன், அதில் மேலே வந்தேன், ஒரு வறுமையிலிருந்து மேலே வந்தவங்களுக்கு தனுசுல கேது இருக்கும். எப்படி?
ம். தனுசில் கேது இருக்கும்.
ஆமாம், ஆன்மீகத்தை அதிகப்படுத்தும், கோயில் திருப்பணி செய்ய வைக்கும், ஆன்மீகத்தை கோயில் திருப்பணி.
ம். அதிகப்படுத்தும்.
ஆனால் ஒரு பாருங்க, ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து மேலே வந்தேன்னா தனுசு கேது.
ம். ம்.
ஒரு பெரிய சிரமத்திலிருந்து அப்புறம் மேலே வந்தேன், ஒரு பெரிய ஏதோ ஒரு மன வருத்தம், அதில் மீண்டேன்.
ம்.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தருடைய கடாட்சம் இருக்கும், இறைவனுடைய கடாட்சம் இருக்கும்.
ம். ஓ! சித்தர்கள் ஈஸியா அவங்க கும்பிட்டு அவங்க வழிபடுறாங்க அப்படின்னா, அது வந்து தனுசு கேது.
ஆமாம், இந்த தனுசுல ராகு தனுசுல கேதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாக வழிபாடு, புற்று வழிபாடு இருக்கும்.
ஆ. ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு இறைவனுடைய ஆசி உண்டு, மோட்சம் உண்டு.
ம்.
இவங்க ஒரு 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 மன வருத்தமான ஒரு ஒரு சம்பவங்களை கடந்து மேலே வருவாங்க.
ம். ம்.
தனுசு தனுசுல பொதுவாக ஒன்று இருக்கணும்.
ம்.
பாருங்க, நான் எல்லாத்துலேயுமே ஒன்று இருக்கணுங்க, எப்படி இருக்கும்?
ஆமா. இருக்குது ஒன்பது கிரகம் பன்னெண்டு கட்டம் இருக்கே. ம்.
நம்ம அப்படித்தானே சொல்லணும்.
ஆமா.
எல்லாத்துலேயும் தனு எல்லா அதில் தனுசுல ஒரு பொதுவாக ஒரு கிரகம் இருக்கணும், அது நல்லது.
ம். நிச்சயமா.
மகரம் பார்க்கும்போது அப்படித்தான், எல்லா வீட்டுக்கும் அப்படித்தான்.
ம்.
ஆனால் எல்லாம் இருக்குமா? இருக்காது.
நிச்சயமா.
அப்புறம் என்ன பண்ணுறது?
ம். இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டுக்குங்க.
அவ்வளோதான்.
ம்.
என்னடா அவர் எல்லாம் இருக்குன்னா இப்போ கிரகத்தை வாங்கிட்டு வர முடியாது, இருக்கணும், அவ்வளோதான்.
<laughs> நிச்சயமா. மாத்தி வச்சுக்க முடியாதுல்ல.
மாற்றி வைக்க முடியாது, அமைப்பு அது.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்க அண்ணாச்சி.